தாலுகா படுக்கப்பத்து கிராமம் பெரியதாழை முத்தம்மாள்புரத்தில் நாங்கள் வசித்து வருகிறோம். கவர்மெண்ட்டு எங்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறையிலிருந்து 1987ல தந்த பட்டா. அதில் கவர்மெண்டே கட்டி கொடுத்த வீட்டில் 17 பேருக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களாலேயே அதில் குடியிருக்க முடியல. நாங்கள் ஓலை வீடு கட்டி கட்டி அழிஞ்சு போய் இப்போ தான் ஒரு ஓட்டு வீடு ஒரு சீட்டு போட்டு அதில் உட்காந்துருக்கோம். அந்த அழிஞ்சு போன மனைக்கு பட்டா கொடுத்தாங்க. நாங்கள் குடியிருக்கிற மனையை காலி பண்ணி அதுக்கு பட்டா கொடுக்குறாங்க. பட் அதுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. நாங்கள் இப்போ கேட்க வந்தா நீங்க மாட்டு கொட்டுறதனமா வச்சிருக்கீங்க, அது வீடான்னு கேட்கறாங்க. சாத்தான்குளம் தாசில்தார் இதுக்கு பதில் கொடுக்குறாங்க கலெக்டர் கிட்ட. எங்க வீட்டை வந்து நேரடியா பார்வையிட சொல்லுங்க, நாங்க மாட்டு கொட்டரையில இருக்கோமா, எங்களுக்கு அது வசந்த மாளிகை. அப்படி எங்களுக்கு தகுந்த பதில் இந்த கவர்மெண்ட் எடுத்துடலன்னா இதுக்கு எந்தெந்த அதிகாரிகள் காரணம்னு நான் எழுதி கோர்ட்ல மனு கொடுத்து வச்சிருக்கேன், ஆர்டர் வாங்கி வச்சிருக்கேன். கோர்ட்ல ஆர்டர் போட்டு கோர்ட்டு கொடுக்க சொல்லியிருக்கு, நீங்க அவங்களுக்கு நீதி கொடுங்க அப்படின்னு. அதையும் மீறி பட்டா கொடுத்துருக்காங்க. என் வீட்டுக்குள்ளேயே நான் தூக்கில் தொங்கிட்டு இது தாசில்தாரு அந்த விவோ, எங்க ஊர்ல யாரு அந்த மக்கள் நல பணியாளர் இவ்வளவு தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு செத்துருவேன். வீட்டுக்குள்ள தொங்குவேன். இதுக்கு காரணம் அவ்வளவுதான். இதுல 20 பேரும் தொங்க போறோம். இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு பதில் சொல்லணும். மாட்டு கொட்டரையில இருக்கோமா இல்ல நாங்க ரோட்ல கிடக்கோமான்னு கலெக்டர் சார் வந்து எங்களை பார்வையிடணும்.
உங்க பேருமா?
என் பேர் அன்னமணி. தைரியமா படுங்க, நான் தான் சார்.